So T N E A rank list வந்துச்சு அப்படின்னா உங்கள் ரேங்கை நீங்கள் எப்படி பார்க்குறது, General Rank எப்படி பார்க்குறது, Community Rank எப்படி பார்க்குறது, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்க் எப்படி பார்க்குறது, அப்புறம் ரேங்க் பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட காலேஜ் கிடைக்குமா நம்ம ரேங்கிங்க்கு? ஏன்னா இதுவரையிலும் கட் ஆஃப் வச்சு பார்த்துட்டு இருந்தோம். கட் ஆஃபோட வச்சு பார்த்து அதோட இன்க்ரீஸ் அமௌண்ட் எல்லாம் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட எஃபிஷியன்சி ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் தான் இருந்திருக்கு. ஆனால் ரேங்க் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ninety to ninety five percentage of seats வந்து போன வருஷம் அந்த ரேங்க்குக்கு என்ன கிடைச்சதோ அதே ரேங்க்குக்கு இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால ரேங்கை வச்சு காலேஜும் சீட்ஸும் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத விளக்கமாக சொல்கிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கான தெளிவு கிடைக்கும். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சரி, இன்னைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ், நாளைக்கு டுவெண்ட்டி செவன் ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் கிரீவன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஒருவேளை உங்களுடைய டோட்டலில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு, உங்களுடைய ரேங்கிங்கில் மாறும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிரீவன்ஸ் ரிட்ரஸலுக்காக இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அப்போது நம்மளுக்கு வந்து ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் கவுன்சிலிங் ஆரம்பிக்க போகிறாங்க எப்படி இருந்தாலும். ஏன்னா அந்த கிரீவன்ஸ் ரிட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டு ஒரு ரெண்டாம் தேதியிலேருந்து அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் கண்டிப்பாகவே உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கான ஷெட்யூலே கொடுப்பாங்க. ஸோ அதனால கிரீவன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனடியாக இருபத்தெட்டுலேருந்து ரெண்டாம் தேதி வரலும் நீங்கள் அட்ரஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்காக கொடுத்துருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரேங்க் லிஸ்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரேங்க் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலத்தில் ரேங்க்னு கொடுத்துருப்பாங்க, அதுதான் General Rank. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் நம்பர், நீங்கள் உங்களுடைய ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டீங்களா அதோட அப்ளிகேஷன் நம்பர் அதை ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நேம் ஆஃப் the candidate, உங்கள் நேம் கரெக்டாக வந்திருக்கா, டுவெல்த்து சர்டிஃபிகேட்டில் எப்படி வந்திருக்கோ அதே மாதிரி வந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கட் ஆஃப் மார்க், அக்ரிகேட்டட் மார்க்குங்கிறது வந்து கட் ஆஃப் மார்க். நீங்கள் கட் ஆஃப் மார்க் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி வச்சிருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒரு point two five point one இந்த மாதிரி டிஃபரன்ஸ் எல்லாம் வரும். அது கரெக்டாக இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. ஆஃப்டர் ரீவேல்யூஷன் அப்டேட் ஆயிருக்கானதையும் பார்த்துக்குங்க. அப்படி அப்டேட் ஆகலைன்னா கிரீவன்ஸ் ரிட்ரஸலுக்காக ஒரு ஃபோர் டேஸ் கொடுத்துருக்காங்க, டுவெண்ட்டி எயிட்லேருந்து செகண்ட் வரலும், அதை யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னு கேட்டிருக்காங்க, அந்த கம்யூனிட்டி வந்து வந்திருக்கான்னு பார்த்துக்குங்க. அந்த கீழே வந்து ரேங்க், ரேங்க்கில் வந்து நீங்கள் கம்யூனிட்டி ரேங்க் கொடுத்துருக்காங்க, கடைசியாக கொடுத்துருக்கிறது வந்து கம்யூனிட்டி ரேங்க். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ஸோ நான் ரேங்க் லிஸ்ட்டில் நார்மலாக போகும்போது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வந்துருந்தால் ஈஸியாக முன்னாடியே பார்த்துக்கலாம். பிடிஎஃபாக டவுன்லோட் ஆக முடியும். பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி கண்ட்ரோல் எஃப் கொடுத்து உங்களுடைய நேமை டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேம் கீழே கரெக்டாக வந்து சேரும். ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணீங்க. இல்லை அப்படின்னா கண்ட்ரோல் எஃப் கொடுத்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரேங்க்கு, உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க்கு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இதுதான் கம்யூனிட்டி ரேங்க் செக் பண்ணுறதுக்கான கரெக்டான வே. உங்களுக்கு பிடிஎஃபாக வரும், எல்லாரும் எல்லாருடைய ரேங்கையும் பார்க்குற மாதிரி தான் வரும். அடுத்தது வந்து உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா General Rank வரும், அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்க் வரும், Special Category ரேங்க் வரும்.
Ex-Serviceman, Differently Abled, இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சன், இவங்களுக்கெல்லாம் தனி ரேங்க் லிஸ்ட்டு, அவங்களுக்கான தனி ஷெட்யூலு எல்லாமே வரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு General Rank. அடுத்தது நான் போகிறது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன். இது போன வருஷம் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கான ரேங்கிங் வந்தது. இது நீங்கள் வந்து General Rank கூட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. General Rank என்ன அப்படிங்கிறது வந்து இந்த கவர்மெண்ட் ரேங்க்னு போட்டிருக்காங்க பாருங்க, அதான் General Rank. ஓகேங்களா? இதில் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டியோட ரேங்க் வரும், சரிங்களா? செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் கம்யூனிட்டியோட ரேங்க் வரும். அப்போ வந்து நார்மலாக ஒரு கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பிசி கம்யூனிட்டியோ இல்லை எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியோ சேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு வந்து நாலு ரேங்க் வரும். அதையும் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி அப்படிங்கிறது. அப்போ வந்து General Rank-இல் ஒரு ரேங்க் வரும், General Rank-லேயே கம்யூனிட்டி ரேங்க் வரும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இருந்தாருன்னா அவருக்கு செவன் பாயிண்ட் ரிசர்வேஷனில் ஒரு ரேங்க் வரும், செவன் பாயிண்ட் ரிசர்வேஷனில் கம்யூனிட்டி ரேங்க் ஒன்று வரும். ஸோ இந்த மாதிரி தான் ரேங்க் லிஸ்ட் இருக்குது. நீங்கள் ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனோ இல்லை ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் ரேங்கிங் எல்லாத்தையுமே ரேங்கிங் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி உங்களுடைய லாகின்ல அந்த ரேங்கிங் எல்லாமே இருக்குது, அதையும் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ யாருக்கு என்ன ரேங்கிங் வரும் அப்படிங்கிறது நான் ஸ்பெஷல் கேட்டகரி விட்டுறேன். ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரி மீறி மீறி போனால் ஒரு ஐநூறு பேர்த்துக்குள்ளே தான் இருப்பாங்க. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரியும் General ரேங்கிங்கும் எவ்வளோ ரேங்கிங் வரும் அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். ஸோ இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் ஒரு ஓசி கேண்டிடேட் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு General Rank மட்டும்தான் வரும், உங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்கே வராது. அவருக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்லாம் வராது. செவன் அதே வர அதர் தேன் ஓசி கேண்டிடேட் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு General Rank வரும், ப்ளஸ் உங்களுடைய கம்யூனிட்டி ரேங்க் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்கிங்லாம் வராது. ஒருவேளை நீங்கள் ஓசி கேண்டிடேட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு General Rank வரும், அதே மாதிரி கம்யூனிட்டி ரேங்க் வராது. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல General Rank வரும். ஸோ அப்போ உங்களுக்கு ரெண்டு ரேங்கிங் வரும். ஓசி கேண்டிடேட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சா, ஓ அதர் தேன் ஓசி கேண்டிடேட் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து General ரேங்க்கும் வரும், General ரேங்க்ல கம்யூனிட்டி ரேங்கிங் வரும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்கிங் வரும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேங்கிங்கில் கம்யூனிட்டி ரேங்கிங் வரும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நம்ம பதில் சொல்கிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஆன்சரை கமெண்டாக கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணிக்கிங்க. அது போக உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு, எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஃபிசிக்கலி சேலஞ்சட் பீப்புளுக்கு வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் அவங்களுக்கு ரேங்கிங் தனியாக வரும். ஓகேங்களா? இப்போ சீட்ஸ் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு அறுபது சீட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அறுபது சீட்ஸை வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் கேட்டகரியில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, ஒரு கம்யூனிட்டி கேட்டகரியில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுபது சீட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு காலேஜ் வந்து பிரைவேட் காலேஜ் வந்து அப்படியே கொடுக்க மாட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலாக கவர்மெண்ட் காலேஜாக இருந்துச்சுன்னா ஃபுல் சீட்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்காக ஒப்படைச்சிருவாங்க. இதே பிரைவேட் காலேஜ் காலேஜஸாக இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் கோட்டாக்காக அறுபத்தஞ்சு பர்சன்டேஜும் மேனேஜ்மெண்ட் கோட்டா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. அறுபது சீட்டில் முப்பத்தொம்போது சீட்டு வந்து கவுன்சிலிங்காகவும் இருபத்தொரு சீட்டு அவங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. ஸோ அதில் எப்படி சீட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கேட்டகரிக்கு பன்னெண்டு சீட்ஸ், அறுபது சீட்டில் பன்னெண்டு சீட் வந்து ஓப்பன் கேட்டகரியில் வருது. இது யார் வேணால் எடுத்துக்கலாங்க. இந்த பன்னெண்டு சீட்டுங்கிறது வந்து எந்த கம்யூனிட்டியில் வந்து வேணால் எந்த ரிசர்வேஷன்லேருந்து வேணால் எடுத்துக்கலாம். இந்த ஓப்பன் கேட்டகரி வந்து ஓப்பன் டு ஆல். அடுத்தது பிசினா பிசி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் தான் எடுக்க முடியும். பிசிஎம்னாலும் அதே கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் தான் எடுக்க முடியும். எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அதோட கவுன்சிலாம் நான் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்துக்குங்க. மொத்தம் முப்பத்தொம்போது சீட்ஸ். இதுலேயே தான் இதில் ஒரு மூணு சீட் வந்து உங்களுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கேட்டகரியில் வச்சிருப்பாங்க.
அது என்ன கம்யூனிட்டியில் வருதுன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் கோர்ஸ் அண்ட் காலேஜுக்கு தகுந்த மாதிரி அதை வச்சிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து உங்கள் லாகின்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த காலேஜில் எந்த கோர்ஸுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் எந்த கம்யூனிட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. அது மட்டும் ஆக்டிவாக இருக்கும், மீதி எல்லாம் டீஆக்டிவேட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அதை போன வீடியோவில் நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் ஹோல் திங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹோல் ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் உங்கள் ரேங்கை வச்சுக்கிட்டு, எக்ஸாம்பிள் நான் ஒரு காலேஜ் ப்ரைவேட் காலேஜோ கவர்மெண்ட் காலேஜோ போய் பார்க்குறேன் அப்படின்னா அந்த காலேஜில் சீட்ஸ் எப்படி பார்க்குறது, எப்படி ரேங்க் பார்க்குறது அப்படிங்கிறத வந்து நம்ம போன வீடியோலையும் சொல்லிக்கிறோம், இப்பவும் சொல்கிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ரேங்க் உங்களுக்கு உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ரேங்க் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த T N E A வெப்சைட்லேயே வந்து போன வருஷம் கட் ஆஃப் பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். அந்த போன வருஷம் கட் ஆஃப் உள்ளே வந்துட்டு நீங்கள் செலக்ட் இயரில் two thousand twenty four select பண்ணிவிட்டு செலக்ட் கேட்டகரியில் இங்கே கட் ஆஃப்னு இருக்கு பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ரேங்க்னு வரும். இப்போ லைவாக காமிக்க முடியல, ஏன்னா நாளைக்கு ரிசல்ட் வரதுனால இந்த வெப்சைட் வந்து டவுனாக இருக்குது. மேபி இந்த ஈவினிங்கில் வந்து அந்த வெப்சைட் வந்து ரிஃபைன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ரேங்க்னு கொடுத்துட்டு கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே உங்களுக்கு எப்படி வந்து இப்போ கட் ஆஃப் வந்திருக்குல்ல, இதுக்கு பதிலாக வந்து ரேங்க் வந்துடும் இங்கே எல்லாமே. ஸோ அப்போ ரேங்க் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் ரேங்க்கு கீழே வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சீட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் ரேங்க்னு வச்சுங்க, இங்கே ரேங்க் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ரேங்க்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஒருவேளை ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் ரேங்க்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் ரேங்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த சீட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கான சீட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து உங்கள் கவுன்சிலிங்க்கான சீட்ஸை வந்து செக்ரிகேட் பண்ணிக்கணும். ஸோ இதில் தான் நீங்கள் வந்து நாம சொல்கிற அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற அந்த twenty is to sixty is to twenty ரேஷியோவில் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். உங்கள் கட் ஆஃப் விட மேலே இருக்க காலேஜ் சில காலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வந்து முன்னாடி உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ranking ranking hold rank holders எல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து வேறு வேறு காலேஜஸோ உங்களுக்கு நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் வைக்காத டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரீமாக இருக்கிற காலேஜ் ட்ரீமாக இருக்கிற கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை அவங்க உங்கள் ஃப்ரீக்வன்சிக்கு இன்லைன் ஆகி நீங்கள் எடுக்கிற சீட்ஸே அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் எப்பவுமே ட்ரீம் காலேஜஸ் நாம இந்த காலேஜ் நம்மளுக்கு நம்ம கட் ஆஃப் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதில் இருக்கிற ஒரு ஒரு நாலு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் நைன்ட்டிக்கு மேலே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபது காலேஜுக்கு மேலே நாலு வைங்க. அதே வந்து ஒரு நாற்பது காலேஜ் வைக்கிறதா நான் சொல்கிறது வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் இருபது காலேஜ்னு வந்து சூஸ் பண்ணிக்கங்க. ஒன் நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இருபது வந்து இருபதுல வந்து ஒரு நாலு காலேஜ் வந்து ட்ரீமில் வச்சிருங்க. அப்புறம் ஒரு அறுபது பர்சன்டேஜ், அதில் அறுபது பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு பன்னெண்டு சாரி பன்னெண்டு காலேஜ் வந்து உங்கள் ரியலிஸ்டிக்கு நம்ம கட் ஆஃப்க்கு போன வருஷம் இந்த கோர்ஸ் எல்லாம் ஈஸியாக கிடச்சிருக்கு இந்த ரேங்க்குக்கு. சாரி கட் ஆஃபே விட்டுருங்க, இனிமேல் கட் ஆஃப் பற்றியே பேசாதீங்க, இனி ரேங்க்கு தான். இந்த ரேங்க்குக்கு வந்து இந்த சீட்ஸ் கிடைச்சிருக்கு, அதனால நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதனால ரியலிஸ்டிக் ஓகே, இதெல்லாம் வந்து இந்த காலேஜ் இந்த கோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங்கில் பின்னி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சேஃப் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சேஃப், நம்ம ரேங்க் உங்கள் ரேங்கை விட கீழே இருக்கிற ரேங்க் எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது சேஃபர் ஜோன், அதில் இருக்கிறதெல்லாம் சூஸ் பண்ணி அதையும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒருவேளை சீட்ஸே கிடைக்காம எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ண இருபது சாய்ஸுமே வந்து கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எம்டியாக தான் நிற்கணும்.
அப்போ நம்ம அடுத்த ரவுண்டுக்கு தான் போகணும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வரவே கூடாது. அதனால தான் இந்த சேஃபர் ஜோனுங்கிறத சொல்லிகிட்டே இருக்கிறேன். நிறைய பேர் இந்த எதுக்குங்க சேஃபர் ஜோன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. சேஃபர் ஜோனுங்கிறது கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி ட்ரீமுங்கிறது கண்டிப்பாக வேணும். ரியலிஸ்டிக்கை நடுவில் வைங்க, ட்ரீமுங்கிறத டாப்பில் வைங்க, ரியலிஸ்டிக்கை நடுவில் வைங்க, சேஃபர் ஜோனை கடைசியில் வைங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்த கட் ஆஃபுக்கு இந்த காலேஜ் டிசர்வ்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா, அது கிடைக்கும். இதில் ஏதோ ஒரு லைட் மாடிஃபிகேஷனோ ப்ரிஃபரன்ஸ் ஆர்டரில் ஏதாச்சும் மாற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த ரிஸ்கையே எடுக்காதீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு பன்னெண்டு வருஷம் படிச்சுட்டு நல்ல காலேஜுக்கு போய் சேரல அப்படின்னா உங்கள் ஃபேமிலியுமே வருத்தப்படுவாங்க, நீங்களும் வருத்தப்பட வேண்டிய விஷயம் வரும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் நல்லது பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சாய்ஸ் ஃபில்லிங் அவங்களுக்கு கொஞ்சம் நாலேஜபிளாக இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நாலேஜபிளாக இருக்கணும். ஆஸ் அ ஸ்டூடெண்ட் நீங்கள் வந்து நாலேஜபிளாக இருக்கணும். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி as a parent, as a student நீங்கள் வந்து நீங்கள் எடுக்க போகிறது வந்து ப்ரைவேட் காலேஜ் அப்படின்னா கண்டிப்பாக ஃபீஸை கேட்டுக்குங்க. ஏன்னா இப்போ ப்ரைவேட் காலேஜ் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ஒரு லிமிட்டே இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சில காலேஜ் ஒன்றரை லட்சங்கிறாங்க, ஒன்று அறுபதுங்கிறாங்க, ஒன்று எழுபதுங்கிறாங்க. சில காலேஜ் ரெண்டு லட்சத்துக்கே போயிட்டாங்க. ஹாஸ்டல் ஃபீஸோட சேர்த்துனீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மூணு லட்சம் தேவைப்படுற மாதிரி ஆயிடுச்சு பெரிய பெரிய காலேஜ்லாம். அதனால கண்டிப்பாக ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கேட்டுட்டு சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைங்க. ஒருவேளை நம்மளால் அந்த ஃபீஸை கட்ட முடியல அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரான காலேஜ், இன்னும் நல்ல காலேஜை சூஸ் பண்ணுங்கள். ப்ரிஃபரான காலேஜ் எது, எந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு மே மேனேஜபிளாக இருக்கும். சில காலேஜெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் நைன்ட்டிக்கு மேலே எடுத்தவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்காலர்ஷிப் தரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நல்ல காலேஜ் கொடுத்தாங்க அப்படின்னா எடுத்துக்குங்க, வேறு வழி இல்லை. நம்ம ஃபீஸ் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்னால கட்ட முடியல அப்படின்னா நல்ல காலேஜ் இருக்குது அப்படின்னா எடுத்துக்க, நல்ல காலேஜை பார்த்து எடுங்க. ஏன்னா எல்லாம் இப்போ புதுசாக வந்த காலேஜ் எல்லாம் இது அவங்க வந்து ஸ்காலர்ஷிப் தர அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அந்த இதில் வந்து விழுந்துடாதீங்க. நல்ல காலேஜ், நல்ல கோர்ஸை சூஸ் பண்ணி நல்ல எதிர்காலம் உண்டாக்கணும் அப்படின்னு வாழ்த்திட்டு அடுத்த வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம். ரேங்க் வந்ததுக்கப்புறம் அதையும் ஆதரிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறந்துடாதீங்க, நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும் அதுலேயும்.